Hi, welcome to children channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, பாட்டாப்பில் பாத்தாப்பில் குளிக்க போகிறோம். வாங்க குளிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல தான் குளிப்போம். அதுக்கு நாங்கள் பெருக்கிறது எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நீங்கள் தானே விளையாட போகிறீங்க, அதனால நீங்களே பெருக்குங்க அப்படின்னு சொல்லி வேலைக்கு அமுச்சு விட்டுருவாங்க. நாங்கள் குளி கூட்ட போகிறோம். ஏற்கனவே இந்த இடம் க்ளீனாக தான் இருக்குது. ஏற்கனவே அது அது வரைக்கும் ஏற்கனவே தூ கூட்டி தள்ளிட்டோம். இன்னும் எருவு மட்டும் ஏன் தான் இடத்த கூட்டியாச்சு. அடுத்து நம்ம பாதாப்ப மேலேருந்து எடுத்து காத்தடிச்சு விளையாட போகிறோம். வாங்க நம்ம விளையாடலாம். இந்த பீச்சு பக்கம்லாம் நாங்கள் வச்சு அப்போ அப்போ விளையாடுவோம். ஃபஸ்ட் டைம் விளையாடுறோம். Bye, welcome to children channel. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேல இருக்கு, இதை நம்ம எடுக்க போறோம். வாங்க, இதுக்கு மேல தான் நான் ஏறுவேன். எப்படியாச்சும் எடுத்தாகும். நான் எடுத்துட்டு இருக்கேன். ஏ number one number one swimming pool எடுத்தாச்சு. ஃபர்ஸ்ட் நேரா போட்டுக்கலாம். இருங்க, கொஞ்சம் தள்ளிக்கலாம். இப்போ காத்தடிக்கிறான். காத்து ஒண்ணுதே வேணாம். அடுத்து நம்ம கா காத்தடிக்கிறத வெளியில எடுக்கிறதே ஒரு கஷ்டம். அடுத்து கா காத்தடிக்கிறத எடுக்க போறோம். இருங்க அம்மாடி. ஓகே, எடுத்தாச்சு. இப்போ நம்ம காத்தடிக்க வேண்டியதுதான். ஃபர்ஸ்ட் மூஞ்சில காத்தடிக்கலாம். டும் டும் டும். எடுத்துக்கிட்டாச்சு எடுத்துக்கிட்டாச்சு. எங்கிட்டா அடிக்கணும்? வழி தெரியல, வழி தெரியல. இந்த ஆ இங் நோ இங் ஆங் இதுதான் செட் ஆகும். நாங்கள் இது செட் பண்ணிட்டு தான் காத்தடிக்கணும். இப்படிதான் உள்ள தள்ளி இது நானே செட். நான் செட் பண்ணவே முடியல.
நானே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகுது. வேகம் அடிக்கிறோம்.
நானும்
நான் கொஞ்சம் தான் அடிச்சு முடிக்க போறோம்.
அப்போ நானும் அப்போ அடியா நானுமா ஐயா நானும்
இன்னும் பெருசாகும். வர ஜாலியா இருச்சா எங்க பாப்பா வர ஜாலி. அவ்வளவுதான், பெருசா ஆயிடுச்சு. அடுத்து பைப் எடுத்து மூடி வச்சிடலாம். மூடியாச்சு. அடுத்து பைப் ஆன் பண்ணி இதுல பிடிக்க வேண்டியதுதான். பிடிச்சிடலாம். இருங்க ஒரு நிமிஷம். அவ்வளோதான், அடிச்சாச்சு. அடுத்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபயர் ஃபைட்டரில் தான் தண்ணி ஊற்றுவோம். ஃபயர் ஃபைட்டர் ஃபயர் ஃபைட்டர் இருங்க, நான் ஃபயர். இதுதான் எங்களோட நம்பர் ஒன் ஃபயர் ஃபைட்டர். இப்படிதான் விடுவோம். அடுத்து தண்ணி அப்புறம் மலைச்சாரல் தண்ணி. இதான் எங்களோட ஃபயர் ஃபைட்டர். எப்படி இருக்கு? தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ரொம்ப நல்லா அடிப்பேன். தண்ணி இது போன வருஷம் எடுத்தது, இப்பதான் எங்க அம்மா எடுக்கவே வச்சு விட்டுருக்காங்க. அதான் கொஞ்சம் தண்ணி ரொம்பிட்டு இருக்கு. கொஞ்சம் ஸ்பீடா வைக்கணும். இந்த வெயிலுக்கு கண்டிப்பா குளுக்குளுன்னு குளிப்பான். குளிக்கிறோம். அடுத்து விளையாடு ஜாமான் எப்படி இப்படியே குளிச்சா எப்படி போர் அடிக்கல, அதுக்குதான் விளையாடு ஜாமான்லாம் கொட்டி ட்ரெயின் மாதிரி விட்டு விட்டு விளையாட வரோம். அதனால இதுக்கு மேல படுத்து விளையாடு. ஃபர்ஸ்ட் தண்ணி தண்ணி நல்லா ரொம்ப வர்ற வரைக்கும் தண்ணி போதும்.
விளையாட ஜாமான்லாம் எடுத்துட்டு வர போகலாம் வாங்க. அதானே காணோம். எல்லாத்தையும் உள்ள போட்டா லாஸ்டா இந்த பக்கெட் மட்டும் தான். இந்த பக்கெட்டை எப்பொழுதும் நான் ஸ்விம்மிங் பூல் இருக்கும் போது கொஞ்சமா தள்ளிக்கலாம், உட்காந்துக்கலாம். ஐ, இந்த வயலுக்கு குளுகுளுன்னு இருக்கு, சும்மா குளுகுளுன்னு. ஐ, நம்பர் ஒன் இப்படி ஓப்பன் பண்ணா நல்ல தண்ணி வருது. இந்த வெயில் குளுகுளுன்னு குளிக்கலாம். இந்த அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளுகுளுன்னு குடிக்கலாம் போல. போகிறோம். ஃபஸ்ட்டு இதை போட்டுக்கலாம். அடுத்து இந்த எல்லோ கலர் போட்டுக்கலாம். அடுத்து ரெட் கலர் எடுத்துட்டு வா. ரெட் கலர் போடு. அடுத்து இந்த லாஸ்ட்டாக இந்த டக்கு. ஐயோ, இந்த டக்கு ஓடுது. இந்த டக்கை எப்படியாச்சும் பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு. இப்போ போட்டுற வேண்டியதுதான். இதுங்க நல்லா டைட் பண்ணி தான் நான் போடுவேன். ஏ ஜாலி, இந்த டக்கு எனக்கு கிடைச்சிருச்சு. ஐயோ ரொம்ப ஜாலியாக இருக்கு. இப்படியே இருந்தா எப்படி ஜாலியாக இருக்கும்? அதுக்கு இந்த டக்கெல்லாம் கழட்டு போட்டுருவா. இந்த டக்கெல்லாம் இப்படி தான் போட்டு போட்டு நான் விளையாடுவேன், ஜாலியாக இருக்கும். இது மாதிரி ஸ்விம்மிங் பூலில் குளிச்சு குளிச்சு விளாண்டா சவ நல்லா அப்படியே மிதக்கும் போலே இருக்குப்பா. ரொம்ப சா அப்போ பாப்பா மிதக்கிறா பாரு, பாப்பாவையும் பிடிச்சிக்கலாம். அடுத்து இந்த கலர் போடுங்க, எல்லோ கலர். அடுத்து அடுத்து ப்ளூ கலர் போடுங்க. போடு. இந்த ரிங்ஸை பிடிச்ச இப்படி ஓடுங்க. அடுத்து இதை பிடிச்சாச்சு. இந்த டக்கை போடுமா? ஏ இப்படியே இருந்தா எப்படி ஜாலி, இப்படியே இருந்தா எப்படி ஜாலியா இருக்கும்? அதுக்கு தான் இப்படியே நான் விட்டுருவேன், ஜாலியாக இருக்கும். இப்படி விட்டா நல்லா ஜாலியாக இருக்கும். எப்படி எங்களோட பிளானு? திரும்பலாம்.
அப்ப தண்ணி எல்லாம் வெளில போகுது. அப்போ எப்படி ஜாலியா இப்படியே இருந்தா எப்படி பச்சாத்து. அடுத்து ஸ்விம்மிங் பூல்ல குதிக்க போறோம். அதுக்கு ஒரு சேர் போட்டு தான் நாங்க குதிக்கலாம்.
நானும்
இப்படியே இருந்தா எப்படி ஜாலி? நான் எப்படி இப்படியே ஜாலியா இது போட போறேன். இருங்க, நான் நான் வந்து ஓசுல தண்ணி ஊற்றுவேன். ஓசுல தண்ணி ஊத்துறேன். ஏ ஜாலியா இருக்கே. ஏ இது பஸ்ல இருந்து ஊத்துறேன். எப்படி இருந்தா எப்படி ஜாலியா இருப்பேன்? இந்தா இந்த பக்கெட்ல மண்டுக்கோ. இந்தா இந்த பக்கெட்ல மண்டுக்கோ. அப்ப இந்த பக்கெட்ல மோண்டுக்கோ மோண்டுக்கோ. இப்படியே இருந்தா எப்படி ஜாலியா? நான் என்னோட கிரிக்கெட்டை வச்சு என்ன வேலை பண்ணுவேன்? ஃபயர் ஃபைட்டர். அடுத்து நான் ஒரு கப்பால நான் ஊத்திக்குவேன். ஒரு கப்பு ஒரு கப்போட ஊத்திக்க போறேன். வாங்க ஊத்திக்கலாம். ஓ ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஜாலியா இருக்கே. இது மாதிரி தண்ணியில மதந்து மதந்து இந்த விளையாட்டு ஜாமான்லாம் போட்டு விளையாண்டுருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. பாய். சில்ட்ரன் சேனலுக்கு நீங்க சர்ப்ரைஸ் பண்ணிருக்கீங்க, thank you. Bye. Next வீடியோல பாப்போம். கப்புடி ஆமா சிவாய. அடுத்து கப்போட ஊத்த போறேனே. தும் தும் கப்போட ஊத்த போறேன். ஆஹா, என்ன கலப்பு, என்ன ஊறுது. சிவா.
பாயங்களே வானா.